News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், கரூர் விஷயத்துல வந்து ஒரு வழியா CBI விசாரணை வாங்கிட்டாங்க. இப்போ அந்த CBI விசாரணை வந்து என்ன நிலையில இருக்கு, என்னென்ன திருப்பங்கள் அதுல இருக்கு, தீர்வு எப்படி சார் இருக்கும் அதோடது?
நல்ல கேள்விம்மா. CBI வந்து விசாரணை வந்து கிட்டத்தட்ட வந்து நடந்த சம்பவத்தை தானே CBI சொல்ல முடியும், புதுசாக எதுனா சொல்ல முடியுமா? இப்போ இவங்க சொன்னாங்களே, ஆசிட் அடித்தாங்க, கத்தி எடுத்து கீறினாங்க, செருப்பை தூக்கி அடித்தாங்க, அங்கே வந்து கலவரத்தை வந்து ஏற்படுத்தினாங்க செந்தில் பாலாஜி அப்படின்னு இவங்களுடைய தேரி இருக்கு இல்லையா, விஜயுடைய அந்த கலவர தேரி, இது வந்து முதல் நாளே அதில் நிறைய பிரச்சனைகள் உருவாயிருக்குமா. அதாவது இப்போது CBI வந்து பிரவீன்குமார்னு ஒரு எஸ்பி, அவர் தலைமையில் வந்திருக்காங்க. இவர் வந்து குஜராத் ஆஃபீஸர். இவர் வந்து பொதுப்பணித்துறை மாளிகையில் வந்து தங்கியிருக்கார். கரூரில் இருக்க பொதுப்பணித்துறை மாளிகையில் வந்து தங்கியிருக்கார். இவரோட வந்து ஏஎஸ்பி முகேஷ்குமார், டிஎஸ்பி ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன்றவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழ் தெரிஞ்ச ஆஃபீஸர். அவரோட சேர்ந்து தங்கியிருக்காங்க. இவங்க வந்து இந்த இடத்துல தான் அஸ்ரா கார்கே தங்கியிருந்தார். சென்னை உயர்நீதிமன்றம் உருவாக்கின எஸ்ஐடி வந்து இங்கே தான் தங்கியிருந்தது. இப்போது அந்த டீமில் இருக்கக்கூடிய அஸ்ரா கார்க்கில் இருக்கக்கூடிய டீமில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆஃபீஸர் பேர் வந்து திருமலை. அவர் வந்து இந்த குஜராத்லேருந்து வந்த குஜராத் ஆஃபீஸர் தலைமையில் வந்த CBI இந்த டீமை வந்து மீட் பண்ணி பேசியிருக்காரு. மீட் பண்ணி பேசி ஃபைல்ஸ் எல்லாமே டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. அதாவது கரூர் சம்பவம், நாமக்கல்ல நடந்த பிரச்சாரம், கரூர் நாமக்கல் ரெண்டு இடத்துலையும் நடந்த பிரச்சாரத்தை தான் இவங்க வந்து கொக்கி போட்டு வலிச்சிருக்காங்க. இது வந்து நீங்கள் கேட்ட கேள்வி வந்து அடுத்தது என்ன ஆகும் அப்படின்றது தான். இந்த CBI விசாரணைன்ற பேட்டர்னையே வந்து முதல்ல வந்து கேட்டது விஜய். ஆனால் அதுக்கப்புறம் அவர் கேட்கவே இல்லை. அவருடைய வழக்கறிஞர் ஒருத்தர் வந்து மதுரை கோர்ட்டில் இது சம்மந்தமாக, அறிவழகன் அவர் பேர், இது சம்மந்தமாக வழக்கு போட்டு அவர் வந்து பெட்டிஷன் எழுதி கொடுக்கவே இல்லை. தண்டபாணி அப்படின்னு ஒரு நீதியரசர் தலைமையிலான ஒரு பெஞ்சு, தண்டபாணி கோவர்த்தன் பெஞ்சுன்னு நினைக்கிறேன். அந்த பெஞ்சில் வந்து இவங்க வந்து பெட்டிஷனே கொடுக்கல. அதே மாதிரி டெல்லியில் வந்து எல்லாரும் பெட்டிஷன் கொடுத்தாங்க. ரெண்டு பேரை ஃபேக்காக செட் பண்ணி கூட ஏடிஎம்கே வழக்கறிஞர் பிரிவு அணிப்பிரிவு மாவட்ட நிர்வாகி கரிகாலன் என்பவர் தலைமையில் கூட ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க.
டெல்லியில். அது ரெண்டு போலி, அதில் மொத்தம் மூணு, அதில் ரெண்டு போலி, ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டவங்கன்ற அடிப்படையில் சிபிஐ கேட்டாங்க. அதில் ரெண்டு பேர் போலி, ஒருத்தர் மட்டும்தான் அதில் ஜெனுவன்ற மாதிரி இன்றைக்கி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கார். அது இல்லாமல் ஜிஎஸ் மணின்னு பிஜேபிக்காரரு, உமான்னு ஒரு கவுன்சிலரு, இவங்கெல்லாம் வந்து பெட்டிஷன் கொடுத்தாங்க. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கொடுத்த பெட்டிஷன் வந்து சிபிஐக்காக அல்ல, அவர் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷன் வேணும்னு தான் அவர் பெட்டிஷன் கொடுத்தாரு. ரைட்டுங்களா? இதெல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது இவங்க எதிர்பார்க்காத சிபிஐ வந்ததுனால இப்போ சிபிஐ வந்து டே ஒன்லேருந்து எல்லாத்தையுமே ஆராய்வான். யார் பர்மிஷன் லெட்ரு கொடுத்தா, யார் புஸ்ஸி ஆனந்த் போய் எப்படி பன்னெண்டு மணிக்கு வருவார்னு அவர் எப்படி சொன்னார், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து ரெண்டரை மணிக்கு வருவார்னு எப்படி சொன்னார், ஒருத்தர் மாடியில் நின்று அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கார். அதெல்லாம் வீடியோஸ் இப்போ வெளியில் வருது. வந்து கொண்டிருக்கிறார் Vijay, வந்து விட்டார், நெருங்கி விட்டார்னு ரெண்டரை ரெண்டரை மூணு மணிக்கெலாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. ரைட்டுங்களா? அப்புறம் இவங்க இந்த இப்போது சமீபத்தில் இப்போ ஒரு உண்மை கண்டறியும் குழு ஒன்று வந்து போயிட்டு, பெண்கள் உண்மை கண்டறியும் குழு வந்து கரூருக்கு போயிட்டு வந்தது. அவங்க சொன்னது வந்து Vijay வந்து கரெக்டான ரூட்டில் வந்திருந்தால் கூட பெண்கள் அமர வைக்கப்பட்ட இடத்துக்கு இடத்தை நோக்கி அவர் வந்திருக்க மாட்டார். அவர் ராங் ரூட்டில் வந்தார், ராங் சைடில் வண்டியை ஓட்டிக்கிட்டு வந்தார். கரூர்லேருந்து அந்த ஈரோடு போகக்கூடிய ரோடு தான் அந்த வேலுச்சாமிபுரம், அந்த இடத்துல வந்து ராங் ரூட்டில் அவர் வந்தார் அப்படின்ற மாதிரி அவங்களோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபைண்டிங் வந்து பெண்கள் உண்மை கண்டறியும் குழு கொடுத்துருந்தது. அதை கூட நம்ம ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கிண்டல் அடிச்சிட்டு இருந்தார். அவர் எதை கிண்டல் அடிப்பார்னு நமக்கு தெரியும், எதுக்காக கிண்டல் அடிப்பார்ன்றதும் நமக்கு தெரியும். அவர் கிண்டல் அடிச்சிருந்தார். ஆனால் அந்த அவங்களோட ஃபைண்டிங்கில் வந்து ராங் ரூட்டில் வந்தார் இவர். விளக்கை அணைச்சி அணைச்சி ஆஃப் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வந்தார். ராங் ரூட்டில் வராரு, லேட்டாக வராரு, ராங் ரூட்டில் வராரு, விளக்கை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஒரு விளையாட்டு காட்டிக்கிட்டு வந்தார். இவர் வந்து நின்ற இடம் வந்து பெண்கள் அமர்ந்திருந்த பகுதி. அந்த இடத்துல ஒரு வந்து நின்றதுனால ஒரு இட நெருக்கடி வந்து ஏற்பட்டுச்சு. அது வந்து இருபதுக்கு பன்னெண்டு அடி வித்துள்ள ஒரு பஸ்ஸு. அது வந்து நின்ன உடனே கூடவே பின்னாடி ஒரு ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேரும் வந்த உடனே அந்த இடத்துல மிகப்பெரிய நெருக்கடி ஆரம்பித்து அங்கேருந்து தான் ஸ்டாம்பீடு ஆரம்பிக்குது. மக்கள் மடிந்து விழக்கூடிய சம்பவம் என்பது அங்கே ஆரம்பிக்குதுன்றாங்க. இதுதான் வந்து இவர் வந்து என்ன நடந்ததுன்னு சிபிஐ கேட்டப்போ திருமலை வந்து இதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு, இதுதான் நடந்தது சம்பவம் அப்படின்னு. அப்போ அவங்க இந்த சதித்திட்ட ஆங்கிள்லாம் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஆங்கிளும் கிடையாது, சதித்திட்டமே அங்கே வந்து கிடையவே கிடையாது, அங்கே சதித்திட்டம் பண்ணவும் முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க டிவிக்கு ஆட்கள் நிற்கக்கூடிய அந்த இடத்துல வெளியிலேருந்து ஒரு டீம் வந்து அங்கே வந்து ச அடிக்கிறதோ, ஆசிட் வீத்த வீசுறதோ, கத்தியை யூஸ் பண்ணுறதோ, பெப்பர் பவுடர், இந்த மதியழகன் மாவட்ட செயலாளருடைய மனைவி சொல்லிச்சுல பெப்பர் பவுடர் அடித்தாங்க அப்படின்னு, அந்த மாதிரிலாம் அடிக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் இவங்க தானே, இவங்க வந்து விசாரித்த எஸ்ஐடி வந்து சிபிஐ கையில் சொல்லியிருக்கு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தொக்கா மாட்டிக்கிட்டு இருக்காரு அண்ணன். எப்படி எடப்பாடியை வந்து எடப்பாடியுடைய உறவினர்கள் சம்மந்தப்பட்ட கேஸில் சம்மந்தப்படுத்தி நீ கூட்டணிக்கு வரியா இல்லை உன் உறவினர்கள், அவருக்கு ரொம்ப நெருக்கமான உறவினர்கள் அவங்களாம் வந்து ஜெயிலுக்கு அனுப்பிட்டா, திகார் ஜெயிலுக்கு அனுப்பிட்டா அப்படின்னு கேட்ட மாதிரி இப்போது சிபிஐ வந்து விஜயை கிடுக்குப்பிடி விசாரணைக்குள்ளே கொண்டு வரப்போகுது. விஜயை இது வரைக்கும் எந்த விசாரணைக்கும் யாரும் உட்படுத்தலை. ஆனால் சிபிஐ வந்து, ஏன்னா இந்த சிபிஐ வந்து மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ரிப்போர்ட் பண்ண வேண்டிய சிபிஐ ரைட்டா, இவங்க ரிப்போர்ட் பண்ணி அந்த கேஸ் லைவாக தான் இருக்குது. அவங்க ரிப்போர்ட் பண்ணலன்னா திமுக வந்து கேட்கும், என்ன ஆச்சு ஒரு ம ஒரு ஒரு மாதம் என்ன ஆச்சு அப்படின்னு திமுக கேட்கும். அதனால தான் அவசர அவசரமாக சிபிஐ வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. அப்போது விஜயை வந்து கிராஸ் பண்ணுவாங்க, விஜயை வந்து கேள்வி கேட்பாங்க. விஜயை கேள்வி கேட்கும்போது விஜய் பதில் சொல்லணும். ஃபஸ்ட்டு கேள்வி வந்து அந்த உண்மை கண்டறியும் குழு கேட்ட மாதிரி அவங்க கேட்ட கேள்விகள் தான். எட்டே முக்கால் மணிக்கு நீ ஏன் கிளம்புன? எட்டே முக்கால் மணிக்கு நீ வந்து நாமக்கல்ல இருக்க வேண்டிய ஆள் எட்டே முக்கால் மணிக்கு ஏன் சென்னையிலேருந்து கிளம்புன? அந்த லேட்டுக்கு என்ன காரணம்? அந்த லேட்டு தான் தொடர்ந்து லேட்டாக மாறுது, கடைசி வரைக்கும் லேட்டாக மாறுது. ஏழரை மணிக்கு அவர் கரூருக்கு வர்றார். அப்போது எட்டே முக்கால் மணிக்கு காலையில் நீ ஏன் லேட்டாக கிளம்புன அப்படின்ற கேள்வி. இந்த கேள்வியெலாம் வந்து இவரை வந்து தொக்கா இவர் வந்து மாட்டுறாரு. இவர் தொக்கா மாட்டக்கூடிய சம்பவம் என்பது விஜய்க்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும். அதான் இப்போது நிர்வாகிகள்லாம் சந்திச்சுட்டு நான் கரூருக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ப்ரோக்ராமை வந்து ரெடி பண்ணி நான் வரேன் அப்படின்ற மாதிரி, களத்தில் வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த கேள்விகள், இந்த விசாரணைகள் வந்து இந்த எல் தேர்தல் நேரத்தில் நடக்கக்கூடிய இந்த விசாரணை வந்து விஜயை கிட்டத்தட்ட தொக்கா மாட்டி வைக்கிற கதை தான். இவர் பிஜேபி கையில் மாட்டிக்கிறார் மாட்டிக்கினார் ஒருத்தர், இவரை காப்பாற்றணும் கர்த்தருன்ற மாதிரி இப்போது விஜய் மாட்டி முழிக்கக்கூடிய சம்பவம் தான் சிபிஐயோடைய முதல் நாள் ஹேண்ட்லிங்லேயே கிடைச்ச விவரங்கள் அதுதான் நமக்கு தெரிவிக்குது.
சார், அவர் தான் சார் ரொம்ப வற்புறுத்தி இந்த சிபிஐ விசாரணை வந்து கேட்டார். இப்போ அந்த சிபிஐ விசாரணையில அவரே வந்து மாட்டிக்கிற ஒரு நிலைமையில இருக்காரு. ஸோ விஜயோட நிலையும் மனநிலையும் எப்படி சார் இருக்கு இப்போதைக்கு?
விஜயோட மனநிலை வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக தான் இருக்குது. அவர் வந்து இதை எதிர்பார்க்கல. நேற்று நம்ம சொன்ன மாதிரி எஸ் ஏ சந்திரசேகர் சொன்ன மாதிரி அடுத்து எதுவும் பெரிய பிரச்சனை வரக்கூடாதுன்ற ஒரு பயத்தில் தான் அவர் இருக்கார். அடுத்து கரூர் மாதிரி வேறு ஏதாவது ஒன்று பண்ணிட போகிறாங்க இவங்க அப்படின்ற மாதிரி நிலைமையில தான் அவருடைய விஷயங்கள்லாம் இருக்குது. ரொம்ப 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 டிஸ்டர்ப்டாக தான் இருக்கார். யாரோடையும் அதிகமாக பேசுறதில்லை. அதிகபட்சம் பேசினது வந்து கரூர்லேருந்து வந்தவங்களோடு தான் பேசிக்கிட்டு இருக்கார். ஆதவ் அர் அர்ஜுனா அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கார். இது மாதிரி நிலமையில தான் இருக்கார். ஒன்றும் பெருசாக ரொம்ப உற்சாகமான மனநிலையிலலாம் இல்லை. இது அடுத்தது எங்கே கொண்டு போய் முடியும் அப்படின்ற மர்மம் தெரியாத ஒரு நபராக தான் விஜய் இருக்கார்.
சார், இப்போ இவ்வளோ தூரம் வந்து பிஜேபியை வலியுறுத்தி தான் இவங்க வந்து சிபிஐ விசாரணை வாங்கினாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்துகிட்டே இருக்கு ரொம்ப பெருசா. இப்போ அந்த விமர்சனம் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, பிஜேபி வந்து இந்த சிபிஐ வச்சு தவெக வந்து தன்னோட வழியில இழுத்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நோக்கத்துல இருக்கிறதா சொல்றாங்களே சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
அவங்க கண்டிப்பாக அந்த வேலையை செய்வாங்க. அந்த நோக்கத்தை வச்சு தான் பண்ணுவாங்க. இப்போ வந்து விஜய் வந்து இவங்க கூட்டணிக்குள்ளே வரணும், கட்டாயம் வரணும். வரலன்னா அவங்க வந்து இந்த கேஸை வச்சு மிரட்டுவாங்க. மிரட்டி விஜய் வந்து தூக்கி உள்ள கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவாங்க. அவங்க கையில் இது வரைக்கும் ஒன்றும் இல்லாமல் இருந்தது, இப்போது ஒரு கேஸ் மாட்டிக்கிச்சு.
இப்போ இவ்வளோ தூரம் நம்ம டிஸ்கஸ் பண்றதுல கூட்டணி கண்டிப்பா இருக்குன்ற மாதிரி தான் சார் நீங்க சொல்றீங்க. ஸோ அதுல வந்து சீட்டிங்ஸ் எப்படி சார் போவோம்? அலாட்மெண்ட் சீட்டிங் இவ்வளோ இவங்களுக்கு இவ்வளோ சீட்டுகள் அப்படின்றத எப்படி சார் பிரிப்பாங்க?
அதில் தான் இப்போ பெரிய சிக்கலாகுது. இப்போ இந்த கூட்டணியை வந்து கோஆர்டினேட் பண்ணுறது யாருன்னா குருமூர்த்தி. அவர் வந்து ஃபோன்லேயும் கான்ஃபரன்ஸ் காலில் பேசுகிறார். இது வந்து கான்ஃபரன்ஸ் கால் கூட்டணி தான். டெல்லியில் இருக்கிறவங்க ப்ளஸ் வந்து எடப்பாடி, அதுக்கப்புறம் விஜய். விஜய்னா விஜய் பேச மாட்டார், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவர் பேசுவார். இது வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் கால் கூட்டணி மாதிரியே அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. தேவைப்பட்டால் வந்து குருமூர்த்தி நேராகவே போகிறார். அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்திருக்கிறது டெலிபரேஷன்ஸ் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது தவெகவுக்கு. என்னென்னா நாற்பது சீட்டு தான் தருவோம், இதுதான் எடப்பாடி விஜய்க்கு வச்சுருக்க கண்டிஷன்ஸ். வந்து நாற்பது சீட் தருவோம், துணை முதல்வர் பதவி வந்து ஜெயித்ததுக்கு பிறகு பார்த்துக்கலாம் துணை முதல்வர் பதவி அப்படின்றது தான் எடப்பாடியுடைய கன்டென்ஷன். அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க எடப்பாடி என்ன ஃபார்முலா முன்வைக்கிறாருன்னா, நூற்றி ஐம்பத்தி நாலு சீட்டு வந்து ஏடிஎம்கே, நாற்பது சீட்டு வந்து டிவிகே, பத்து சீட்டு வந்து பிஎம்கே, முப்பது சீட்டு வந்து பிஜேபி. இதுதான் இவங்க வைக்கக்கூடிய ஃபார்முலா. முப்பது சீட்டு பிஜேபிக்கு வேணால் பிஜேபி கூட ஒத்துக்கிட்டு போயிடும். ஏன்னா வின்னிங் காம்பினேஷன் அப்படின்ற மாதிரி ஜெயிக்க போகிறோன்ற ஒரு கண்டிஷன் வரும்போது ஒத்துக்கலாம். ஆனால் தவெக வந்து நாற்பது சீட்டுக்கு ஒத்துக்கவே இல்லை. இன்னொன்றுத்துக்கும் தவெக ஒத்துக்கல. Vijay தான் முதல்வர், வேறு யாரும் முதல்வர் கிடையாது. எங்களுடைய லீடர்ஷிப்பில் தான் வரணும், எங்களுக்கு ஈக்குவல் சீட்டு கொடுக்கணும். நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு பிஜேபி, ஏடிஎம்கே, பாமக எல்லாருமே நூற்றி பதினேழு. தவெக அது தவெக அணி திரட்டக்கூடிய சில கட்சிகள் இருக்குது. சரி, உதாரணத்துக்கு டிடிவி தினகரன் கட்சி வந்து அணி திரட்டுறதா இருக்காங்க, ஓபிஎஸ் அணி திரட்டுறதா இருக்காங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் அணி திரட்டுறதா இருக்காங்க. அப்போ அந்த கட்சிகள் அந்த கட்சிகள் எல்லாம் சேர்த்து அவங்க நூற்றி பதினேழு, இவங்க நூற்றி பதினேழு, ரெண்டு கூட்டணி, ரெண்டு கூட்டணிகள் ஒன்றா சங்கமிக்கிற மாதிரி. இதுதான் வந்து தாவேக்காவுடைய லைனு. இதில் வந்து யார் முதல்வர்னு நீங்கள் சொல்லக்கூடாது, எடப்பாடி முதல்வர்னு நீங்கள் சொல்லவே கூடாது அப்படின்றது தான் தவெகவுடைய லைன். Vijay முதல்வர், நாங்கள் தான் கிங்கு அப்படின்றது தான். இப்போ அவங்க சர்வே கிர்வேலாம் நிறைய எடுத்து அவங்க சொல்கிறாங்க இருபத்தி ஏழு சதவீதத்துக்கு மேலே ஓட்டு எங்களுக்கு இருக்குன்னு. அது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து டெல்லி ப்ரெஸ் மீட்டில் சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளை நாங்கள் வச்சுருக்கோம், நாங்கள் தான் வந்து ஈக்குவலண்ட்டான ஃபோர்ஸ், நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் அவங்க தாவேக்காவுக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே நடக்கக்கூடிய கூட்டணி பேச்சுவார்த்தையில் நடக்கக்கூடிய பெரிய தகராறே இதுதான், சீட்டு தான். நூற்றி பதினேழு சீட்டுக்கு மேலே Vijay வந்து கேட்குறார்.
சரி, இப்போ இவங்க மூணு பேருக்கு இடையே வந்து ஒரு சர்ச்சை ஒன்று போயிட்டு இருக்கு. இதுக்கிடையே வந்து பாத்தீங்கன்னா பாமகவிலிருந்தும் வந்து பேச்சுவார்த்தை நடக்குது இந்த கூட்டணிக்குள்ளன்ற மாதிரியான தகவல்கள் வருதே சார்.
பாமகவை போயிட்டு அமித்ஷாவுடைய தூதுவர்கள் போய் பார்த்து பேசியிருக்காங்க. அன்புமணி சொல்லியிருக்காரு, தொண்ணூறு சதவீத கட்சி வந்து எங்ககிட்ட தான் இருக்குது, நாங்கள் தான் எல்லாருக்கும், அவங்ககிட்ட ரெண்டே ரெண்டு எம்எல்ஏக்களை வச்சுக்கின்னு சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க கோகாமணி இன்னொரு எம்எல்ஏ ரெண்டு பேரை வச்சு சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க ராமதாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது அமித்ஷா ஆட்கள் கேட்டிருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர வாய்ப்பு இருக்கான்னு. ரெண்டு பேரும் ஒன்றா சேருவதற்கான வாய்ப்பில் அவர் வந்து ஒத்துக்க மாட்டார். அவர் வந்து ஒட்டுமொத்த கட்சி என் கையில் கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கார் அவர் ராமதாஸ் அப்படின்னு அன்புமணி. அதே டீம் போயிட்டு ராமதாஸையும் சந்தித்து பேசியிருக்கு. ராமதாஸ் எங்கிட்ட தான் தொண்ணூறு சதவீதம் கட்சி இருக்குது, அவங்ககிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு. இவரும் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, அன்புமணி இருபத்தஞ்சி எம்எல்ஏ சீட் வேணும் எனக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. அது இல்லாமல் ஒரு ராஜ்யசபா, அதில் வந்து சௌமியா அன்புமணிக்கு ஒரு ராஜ்யசபா சீட் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. இங்கே வந்து இன்னொரு ராமதாஸோட உறவினருக்கு ஸ்ரீகாந்தின்னு நினைக்கிறேன், அவங்க பொண்ணுக்கு ராஜ்யசபா சீட்டு கேட்டு இவர் பேசியிருக்கார். ஸோ ரெண்டு பேருமே பேசியிருக்காங்க. ரெண்டு பேரும் கேட்குற சீட்டை பார்த்தா மொத்தம் ஐம்பது சீட்டு வந்து பாமகக்கே கொடுக்கணுன்ற நிலவரம் நிலவரத்தில் தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு.
சார், எல்லாருக்கும் வந்து ரொம்ப பரிச்சயமான ஒருத்தர் வந்து அதிமுகவை சேர்ந்த செங்கோட்டையன் அவர்கள். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவரோட பேர் தான் வந்து அதிமுகன்னு எடுத்தாலே அவரோட பேர் தான் எங்கே பார்த்தாலுமே ஒரு பேசும் பொருளாவே இருக்கு. இப்போ வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து ரொம்ப பரவலாவே பரவிட்டு வருது. அவர் திமுக இடையே போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அவர் திமுக கூட்டணியில் பேசிக்கிட்டு இருக்கார். ஏன்னா செங்கோட்டையனுக்கு கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி வந்து சீட்டே கொடுக்க மாட்டார். அவர் வந்து சீட்டு இல்லைன்னா அவருடைய செல்வாக்கு வந்து சரிஞ்சிடும். ஆனாலும் அவர் திமுக கிட்டேயும் பேசுகிறார், பாஜக கிட்டேயும் பேசுகிறார். ஒருவேளை திமுகவும் பாஜகவும் சேர்ந்து ஆதரிக்கக்கூடிய சுயேட்சையாக கூட அவர் மாறலாம் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் செங்கோட்டையன் வந்து தனி ஆவர்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் தனி ஆவர்த்தனம் எந்த அளவுக்கு செல்லும்? இவர் வந்து திமுக திமுகவோட ஓப்பனாக பேசிகிட்டு இருக்காரு. திமுகவுடைய உடன் நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தையை தெரிஞ்சுக்கிட்ட பிஜேபி என்ன பண்ணும்? ஒருவேளை பிஜேபி நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், எங்கள் சீட்டில் நீ தனியாக நில்லுன்ற மாதிரி சொல்லலாம். அப்படி சொன்னால் கூட கோபி தொகுதியில் தான் அவர் வந்து நிற்கணும். கோபி தொகுதியை ஏடிஎம்கே தரவே தராது. இந்த கூட்டணியில் கோபி தொகுதியே தராது. எப்படி விஜய்க்கு வந்து நாற்பது சீட்டுக்கு மேலே தர மாட்டோம்னு சொல்கிறாரோ எடப்பாடி, அதே மாதிரி இங்கே வந்து கோபி தொகுதியை விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்றது தான் எடப்பாடியுடைய நிலையாக இருக்குது. இதில் வந்து இவரோட தனி ஆவர்த்தனம் எப்படி போகுது அப்படின்றது தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சமாச்சாரமாக இருக்குது.
சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திருமாவளவன் வந்து ஒரு வழக்கறிஞர்கிட்ட வந்து ஒரு தகராறு ஒன்று நடந்திருக்கு. அந்த தகராறு வந்து இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல வழக்கா வந்திருக்கு சார். ஸோ அதோடைய தகவல்கள் என்ன சார்?
அதாவது திருமாவளவனை வந்து ராஜீவ் காந்தின்னு ஒரு வழக்கறிஞர் வந்து ரெண்டு பேரும் போகும்போது தகராறு நடந்து பார் கவுன்சிலில் அடிதடி நடந்து அது வந்து ஒரு இஷ்யூவாக கொண்டு போய் கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த ராஜீவ்காந்தி வந்து பத்து நாளாக ஹாஸ்பிட்டல்லே படுத்து கிடக்கிறார். எந்த அடியும் பெருசாக கிடையாது, ஆனால் அவர் பத்து நாளாக படுத்து கிடக்கிறாரு. அது வந்து யாரும் கேள்வி கேட்கவே இல்லை. ஒரு பத்து நாளாக படுத்து கிடக்கிறாரு. அதுக்கு எதிராக வந்து வழக்கறிஞர்கள்லாம் வந்து போராட்டம், தீர்மானம் அப்படிலாம் நடத்தி இன்றைக்கி வந்து நீதிபதி சதீஷ்குமார் முன்னிலையில் வந்திருக்கு. அதில் சதீஷ்குமார் வந்து ரெண்டு தரப்பும் அமைதியாக போயிருக்கலாம், விட்டு கொடுத்து போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி, திருமா தரப்பும் இந்த தரப்பும் விட்டு கொடுத்து போயிருக்கலாம்ன்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்கிறாங்க. ஆனால் திருமா தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அண்ணாமலையுடைய சதி. இவர் வந்து அண்ணா இந்த ராஜீவ்காந்தி வந்து அண்ணாமலையுடைய வார் ரூமில் இருக்கிற ஒருத்தருடைய ஃப்ரெண்டு இவர். இதில் வந்து அண்ணாமலை வந்து நேரடியாக ஈடுபடுறாரு. இதில் பாஜக தலைவர் சூர்யான்னு ஒருத்தர், அவர் வந்து இதில் வந்து நேரடியாக தூண்டி விடுறாரு. அவர் அவர் தூண்டி விடுறதுனால இந்த பிரச்சனை வந்து பெருசாகுது. இவர் பத்து நாளாக வந்து படுத்து தூ ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெறுறேன்னு சொல்லிட்டு இவர் வந்து சீனை போட்டுக்கிட்டு இருக்காரு ராஜீவ்காந்தி. ஏ இது ஏன்னா உச்சநீதிமன்ற நீதிபதியை வந்து ஒருத்தர் வந்து செருப்பால் அடிக்கிறாரு கவாயை. அதை கண்டித்து பேசிட்டு இவர் வெளியில் வரும்போது தான் திருமாவளவனுக்கு வந்து இந்த சம்பவம் நடக்குது. இவர் வந்து தென் மாவட்டத்தை சார்ந்தவர். இவர் ராஜீவ்காந்தி இவர் ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவை சார்ந்தவர். அவங்களுக்கும் அந்த சமூக பிரிவுக்கும் தலித்துக்குமான மோதலாக இதை வந்து கொண்டு போகிறதுக்கான ஒரு முயற்சி என்பதை அண்ணாமலை பண்ணுறாரு. அண்ணாமலை தான் இதில் மெயினாக தூண்டு தூண்டுகோலாக இருக்கிறதா திருமா தரப்புலேருந்து ஒரு குற்றச்சாட்டு பெரிய அளவுக்கு பூதாகரமாக வருது. ஒரு சின்ன தகராறு, இது ஏன் இவ்வளோ பெருசாகுது, இவ்வளோ பெருசாகி இது இந்த விஷயங்கள் ஏன் இவ்வளோ மோசமாக வந்து போனோம், இது வந்து ஒரு சாதிய தகராறாக, தென் மாவட்ட சாதிய தகராறாக ஏன் இதை மாற்ற ட்ரை பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் இதில் விளங்காத கேள்விகள், பதில் சொல்ல முடியாத கேள்விகள். ஒரு கட்சி தலைவருக்கே எப்படி நடக்குதுன்னா மற்ற சாதாரண ஆட்களுக்கு இது எப்படி நடக்கும்? இவங்க வந்து சும்மா விட்டுருவாங்களா மற்ற சாதாரண ஆட்களை அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய கேள்வி. இதில் யார் பக்கம் தவறு இருந்தாலும் அதுக்கு உரிய விசாரணை என்பது நடக்கணும். அதில் வந்து நியாயம் யார் பக்கம் என்பது நிலைநாட்டப்படணும். திருமா சொல்கிறது உண்மைன்னா அதை விடவே கூடாது. அண்ணாமலையும் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் சேர்ந்து ஒரு பெரிய சாதி கலவரத்துக்கு திட்டம் போடுதுன்னா அதை வந்து நம்ம அனுமதிக்கக்கூடாது அப்படின்ற பேச்சு தான் எல்லா மட்டத்துலேயும் கிளம்பியிருக்கு.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.